படம் ரிலீஸ் ஆகுது ஸோ அதுக்காக மாமன் படத்தோட படத்தோட ப்ரமோஷனுக்காக ஒரு ப்ரீ ரிலீஸ் இந்த ஈவெண்ட்டை திருப்பூரில் பண்ண பண்ணலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா ஸோ அது நம்ம திருப்பூர் சுப்பிரமணியனுடைய தலைமையில் இந்த நிப்ட் டி காலேஜ் உறுப்பினர்கள் ராஜா சண்முக சார் மோகன் சார் ஸோ இவங்க அற்புதமாக அவங்களுக்கு ஒரு இந்த காலேஜில் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க ஸோ இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டு ரொம்ப சிறப்பா போச்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது நான் இந்த வேலை செஞ்சதுனால எனக்கு இன்னும் ரொம்ப கனெக்ட் பர்சனலாக தான் ஸோ ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு அதே நேரத்துல இந்த ராஜி சதுமரஞ்ச நம்ம தமிழ்நாடு தேட்டருக்கு டோட்டலாக தான் வாங்கியிருக்காங்க ஸோ அவங்களும் இருந்ததுல

கண்டிப்பா ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னா நம்ம எந்த இடத்துக்கு நம்ம போகிறோமோ அதுக்காக உண்மையா இருந்து உழைச்சோம்னா கண்டிப்பா அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்ன்றது நான் நம்புறேன் இந்த மக்களும் தமிழ் சினிமாவும் என்னை நல்ல இடத்துல வச்சிருக்காங்க நம்ம வாழ்க்கிறாங்க நீங்க படம் தெரியும் நம்ம வாழ்க்கையை நான் அப்படியே அங்க எல்லா வாழ்க்கையில் இருக்கிற எடுத்து அப்படி தொகுத்து கொடுத்துருக்க இயக்குனா பிரசாந்த் பாண்டராஜ் மிக சிறப்பாக அந்த படத்தை அற்புதமா இயக்கியிருக்காரு நம்ம கதையை கொடுத்த விட அவர் இன்னும் ரொம்ப சிறப்பாக இதை ஒரு படமாக்கியிருக்காரு சோ இந்த நேரத்துல அன்பு தம்பி இயக்குனர் பிரசாந்த் பண்டாத்துக்கும் குமார் அண்ணனுக்கும் தயாரிப்பாளருக்கும் அது ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் படத்தை வாங்கியிருக்க அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி அண்ணனுக்கும் இந்த படத்தை வெளியிடுற ரெட் ஜெயினுக்கும் நம்மளமா அந்த நன்றி இந்த படத்தை சேட்டலைட் ஊர் எல்லாம் வாங்கியிருக்க ஜி திரை அவங்களுக்கும் அந்த இந்த நேரத்துல பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் நாடு நாணயம் நாணயமான அனாய் மாமன் படம் நமக்கு எல்லாருக்குமே கேரியர் ஃபேமிலி இருக்கிற அதுக்குள்ள சின்ன சின்ன சண்டை ஆனா அவளோ அன்பு இருக்கும் இல்லையா நம்ம ஃபேமிலினா நம்ம என்ன வேணாலும் பண்ணுவேன் அந்த மாதிரி ஒரு கதை இது நீங்க தியேட்டருக்கு வந்தேன்னா உங்களுக்கு உங்க ஃபேமிலிய ஞாபகம் தான் வரும் ஸ்கிரீன்ல நம்மள எல்லாருமே பாப்பீங்க ஆனா மனசுல அவர் தான் இருக்கும் எனக்கு ரொம்ப ஆனரா இருக்கு பெருமையா இருக்கு இந்த படத்தோட பார்த்தா இருந்ததுனால ரொம்ப சந்தோஷம் திருப்பூர் வந்து மக்களை டைரக்டா இன்வைட் தியேட்டருக்கு இன்வைட் பண்ண முடியுது ரொம்ப சந்தோஷம் படம் பார்த்துட்டு சொல்லுங்க ஏன்னா நானும் ஓ ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் நல்லா ஆக்ட் பண்றதுக்கு இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சதா இல்லையா